வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் புதுச்சேரிக்கும் விழுப்புரத்துக்கும் இடையில அமைஞ்சிருக்க கீழ்புத்துப்பட்டு மஞ்சினேஸ்வரர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்குது. ஒவ்வொரு ஆடி மாதமும் ஏகப்பட்ட மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து பொங்கல் வைத்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போவாங்க. இந்த கோவிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, எப்படி இந்த கோவிலுக்கு வரலாம் அப்படின்றத பற்றின அனைத்து விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் இந்த இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். இந்த கோவிலை வாங்க இந்த வீடியோ மூலயமா சுற்றி பார்த்து இந்த மஞ்சுனேஸ்வரரை தரிசிக்கலாம். இப்போ நான் இருக்கிறது பாண்டி டு சென்னை ஈசிஆர் ரோட்டில் தாங்க நிற்கிறேன். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் நம்ம ஈசிஆரில் சென்னை நோக்கி வந்தோம் அப்படின்னா பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி தாண்டி நமக்கு அந்த கீழ்புத்துப்பட்டு அப்படின்ற ஊர் வரும். நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னா பாண்டிச்சேரி பஸ்ஸில் வரும்பொழுது டோல்கேட்டை தாண்டி இந்த ஸ்டாப் வரும். நீங்கள் இங்கேயே கூட இறங்கிடலாம். இதுதான் அந்த கோவிலுக்கு போகிற வழிங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு அந்த லாட்ஜ் இருக்குது, கோவில் பக்கத்துலேயே. இங்கேயே நீங்கள் தங்கிக்கலாம். அதை தெரியுது பாருங்கள், அந்த ஆர்ச் வழியாக தான் நம்ம உள்ளார போகணும். இந்த கோவிலுக்கு முன்னாடி நிறைய மரங்களோட ஒரு பெரிய இடம் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர காரு, பைக் எல்லாத்தையுமே நீங்கள் இங்கே பார்க் பண்ணிக்கலாம். ஸோ பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு அழகான ஆர்ச் இருக்கும். இந்த ஆர்ச் வழியாக தான் நம்ம கோவில் இருக்க இடத்துக்கு போகணும். இந்த கோவிலே ஒரு பெரிய காடு மாதிரியான ஒரு பகுதிக்கு நடுவில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கும். இந்த ஆர்ச்சிலிருந்து ஒரு இரநூறு மீட்டர் நம்ம நடந்து போகணும். போகிற வழி எல்லாமே ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு மாதிரி ஒரு பகுதி. அந்த ப காட்டுக்குள்ளே தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ உள்ளே வந்ததும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கோவில் இருக்கும். இந்த கோவில் வந்து மலையாளத்தார் கோவில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவர் ஐயனாருக்கு நண்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயனாருடைய காவல் தெய்வமாகவும் இவர் வந்து இருக்கார். இந்த கோவிலுக்கு வேண்டிக்கிட்டு இந்த கெடா வெட்டுறது, கோழி சுற்றி விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே தான் பண்ணுவாங்க. கோவில்கிட்ட எதுவுமே பண்ண மாட்டாங்க. அங்கே பொங்கல் வைக்கிறது மட்டும் தான் அங்கே நடக்கும். மற்றபடி பலி கொடுக்கும் நிகழ்வு எல்லாமே இங்கே தான் நடக்கும். அதுலேயும் இந்த ஆடி மாதம்லாம் ஏகப்பட்ட பேர் இங்கே கெடா வெட்டுவாங்க. இந்த ஒரு காட்டுக்குள்ளே அந்த வழி போகுது பாருங்க, இந்த வழியில தான் அந்த கெடா வெட்டி அங்கேயே உரித்து வெட்டி கொடுக்கறதுக்கெலாம் ஆள் இருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தால் இங்கே வந்து வந்தவங்க சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு போவாங்க. இப்போ கோவில்கிட்ட வந்துட்டாங்க. இந்த அந்த ஆர்ச்சிலேருந்து அந்த கோவிலுக்கு வர வரைக்கும் நிறைய கடைகள் இருக்கும். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது எல்லாமே இங்கே தான் நடக்குங்க. அதுலேயும் இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, ஞாயிறு, திங்கள் இந்த நாளெல்லாம் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கூட்டம் கூட்டமாக குடும்பத்தோடு வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இடமே கிடைக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். சாமியை பார்க்குறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஸோ பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கேயே விற்பாங்க. மாலையிலிருந்து தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே இங்கேயே கிடைக்கும். பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் எல்லாமே இங்கேயே விற்கிறாங்க. இப்போ நாங்கள் பொங்கல் வச்சுட்டோம். பொங்கல் வச்சுட்டு இப்போ கோவில் உள்ள மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு பின்பக்கம் ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு விநாயகருக்கு முதல்ல பூஜை பண்ணிட்டு தான் அதற்கடுத்து நம்ம அந்த மூலவரை சந்திக்க போகணும். இந்த கோவில்ல இருந்து பின்பக்கம் ஒரு நூறு மீட்டர் நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த விநாயகர் கோவில் அங்கே இருக்கும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பேர் குடும்பத்தோடு வந்திருந்து இங்கேயே படைச்சி சாப்பிட்டுட்டு போவாங்க. ஸோ நிறைய பேர் கிடா வெட்டி அதை பெரிய அண்டாவில் பிரியாணி மாதிரி செஞ்சு எல்லாரும் கும்பலாக ஒரு விருந்து மாதிரி இங்கேயே சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வு அங்கே நிறைய நடக்கும் இந்த ஆடி மாதத்தில். ஸோ நம்ம இப்போ கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த விநாயகர் கோவில். ஸோ இங்கே வந்து முதல் படையல் போட்டுட்டு தான் அதற்கடுத்து மூலவரை பார்க்க போகணும். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய முதல் ஞாயிறு. விநாயகரை கும்பிட்டுட்டு திரும்பி நம்ம கோவிலுக்கு போகும் வழியில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோவில் இருக்கும். இந்த இடத்துல இந்த தொட்டில் கட்டுறது, திருமணம் ஆகாதவங்க வேண்டிக்கிட்டு மஞ்சள் கயிறு கட்டுறது, இந்த மாதிரியான வேண்டுதல்கள் எல்லாம் அங்கே பண்ணுவாங்க. அதற்கடுத்து அங்கே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல அந்த குதிரை சாத்துறது, மண் குதிரையை செஞ்சு வேண்டுதலுக்கு இந்த இடத்துல வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் குதிரைகள் அங்கே செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. இவர் தாங்க மூலவரான அந்த மஞ்சனீஸ்வரர் ஐயனார். பொற்கலை பூரணையோடு இந்த இடத்துல தரிசனம் கொடுக்குறாரு இந்த கோவிலில். அதனுடைய படம் தான் அது.
சீட்டு எழுதி கட்டுவாங்க. குடி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தீராத வழக்கு, இது மாதிரிலாம் எழுதி கட்டலாம் குதிரைங்க.
செய்யறதுக்கு முன்னாடி கட்டு போகணுங்களா?
ஆமாம், அது அது மாதிரி சரியாயிடும்.
ம்.
சரியாயிட்ட பிறகு திரும்பி வந்து வாபஸ் பண்ணணும்.
ஓ, மறுபடியும் வந்து எடுக்கணும்.
மறுபடியும்.
ம். வேறு என்ன மாதிரியான இந்த குதிரைகள்லாம் வச்சுருக்காங்களா, அது எப்படிங்க?
குதிரைலாம் வந்து வேண்டுதல்.
ஆ.
இப்போ நம்ம வேண்டிக்கிறோம், என்னப்போ அந்த என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறணும், குதிரை போல் குதிரை வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி வந்து தான் இது குதிரை.
ம். இந்த ஆடி மாதம் மட்டும் உங்களுக்கு இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குங்களா?
இல்லை, எந்த நேரமும் ஜன ஆடி மாதம் நிறையா ஜனம் வரும், மீத்தி நாளும் அப்படியே ஸ்லோவாக வரும்.
என்ன? ம். ஓகே. இப்போ இந்த வேலையெல்லாம் நடக்குதுங்களா? இப்போ கும்பாபிஷேகங்க?
இது வந்து அடுத்த மாதம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி.
ஆனி ஆவணி மாதம் இருபது இருபதுங்களா?
ஆவணி ஆவணி தமிழ் இருபது.
ஓகே. இந்த குதிரை கிட்ட வேண்டுதல் முறையாக என்ன பண்ணுறாங்கன்னா, வர பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதலை சீட்டில் எழுதி இந்த குதிரையினுடைய காலில் கட்டுறாங்க. அப்படி கட்டும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு அந்த பக்தர்கள் நம்புகிறாங்க. அப்படி நிறைவேறிடுச்சு அப்படின்னா திரும்ப வந்து அந்த கயிறை வாபஸ் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம திரும்ப அவுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில்கிட்ட வரவங்க எல்லாரும் திருஷ்டி கழிக்கணும் அப்படின்னு அந்த பூசாரிகிட்ட ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்து திருஷ்டி கழிச்சுட்டு போகிறாங்க. திரும்பி கோவிலை நோக்கி வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு நாகாத்தம்மன் கோவில் இருக்குங்க.
இந்த இடம் முழுக்கவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல்லாக மூலிகை காடுகளால் நிரம்பி இருக்கும். இந்த காட்டுப்பகுதியே நிறைய மூலிகைகள் அடங்கிய மரங்களும் செடிகளும் கொடிகளும் இந்த காடு முழுக்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உள்ளார தான் இந்த நாகாத்தம்மன் கோவில், நாகவல்லி அம்மன் அப்படின்ற ஒரு புற்று கோவில் அங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய புற்று பாருங்கள். இந்த இடத்துல வேண்டிக்கிட்டால் நாகதோஷம் விலகும் அப்படின்னு இந்த இடத்துல எழுதி போட்டிருக்காங்க. அப்படியே முடிச்சுட்டு நம்ம கோவில்கிட்ட வந்துட்டாங்க. இந்த கோவிலில் முடி காணிக்கையும் இங்கே வந்து செலுத்தும் வழக்கம் இருக்குது. அதே போல் குலதெய்வ கோவிலாக இருக்கவங்க இங்கே தான் வந்து குழந்தைங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்தும் வழக்கமும் இங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க. முடி காணிக்கை பண்ணிவிட்டு இங்கே குளிக்கிறதுக்கு வசதி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு டெம்ப்ரரியாக ஒரு பாத்ரூம் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் தான் இந்த இடத்துல இந்த கோவிலில் கொஞ்சம் சங்கடமாக இருக்குங்க. பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தான் வந்து இந்த கோவிலில் கும்பாபிஷேக வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. வரும் ஒன்பதாவது மாதம் ஐந்தாம் தேதி இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. நிறைய வேலைகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த கோவிலில், தமிழ் மாதம் ஆவணி இருபதாம் தேதி இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அப்படியே வாங்க கோவில் உள்ள போவோம். இந்த கோவில் உள்ள நிறைய வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய இடம் வந்து இடித்து வச்சுருந்தாங்க. தரெல்லாம் வந்து நோண்டப்பட்டு இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால, ஏன்னா கும்பாபிஷேக டேட் ஃபிக்ஸ் பண்ணதுனால நிறைய வேலைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், பக்தர்கள் க்யூவில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்தது பன்னெண்டு முப்பதுக்கு வந்திருப்போம் மதியம். எங்களுக்கு தரிசனம் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. ஏன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நிறைய கூட்டம் வந்திருந்தது. முதல் ஞாயிறுன்றதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் வர வர ரொம்ப அதிகமாகும். இதோ பாருங்கள், இந்த இடத்துல இந்த தரை எல்லாமே நோண்டப்பட்டு அந்த கல்லெல்லாம் பேர்த்து வச்சுருக்காங்க. அதே போல் இந்த இடத்துல பிரசாதமும் இந்த இடத்துல விற்கிறாங்க கோவில் சார்பில். அதனுடைய விலைப்பட்டியெல்லாம் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க வாங்கி சாப்பிட்லாம். இந்த தரிசனம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அந்த பலிபீடம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு தராசு தொங்க விட்டுருக்காங்க. ஸோ வேண்டுதலுக்கு எடைக்கு எடை தராசில் ஏதாவது பிரார்த்தனையாக செய்கிறவங்க இந்த இடத்துல பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயே விளக்கெலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பலிபீடம் தாண்டி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா யானை இருக்குது. ஸோ பொதுவாக நிறைய கோவில்களில் திசைக்கம்பம் இருக்கும். அதற்கடுத்து நந்தி சிலை, மூலவருடைய சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வாகனம் அந்த இடத்துல சிலையாக வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் யானையை வந்து வச்சுருக்காங்க. சாமி தரிசனத்துக்கு போகும்பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா உற்சவரை வச்சு இந்த இடத்துல அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வேண்டிப்பாங்க இல்லைங்களா, அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு. மூலவருக்கு பண்ணாமல் இங்கே உற்சவர் அங்கே வச்சு அங்கே வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றதுனால. ஸோ உள்ளே பாருங்கள் இந்த மூலவருடைய தரிசனம். தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த கோவில் பாருங்கள், வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பெயிண்டிங் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
ஸோ புது சிலைகள்லாம் கொஞ்சம் செஞ்சு பெயிண்டிங் எல்லாம் ரெடி பண்ணி இப்போ ரெடியாக வச்சுருக்காங்க. கல் சுவர் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது இன்னும் பெயிண்ட் வேலை நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு சின்ன சிவன் கோவிலும், அதற்கடுத்து ஒரு விநாயகர் கோவில், இந்த பக்கம் முருகர் கோவில் இருக்குது. ஸோ அப்படியே சுற்றி போனோம் அப்படின்னா முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதற்கடுத்து போனோம் அப்படின்னா அங்கே கபால பைரவர் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு பைரவர் கோவில் இந்த ஒரு மாமரத்துக்கு கீழே இருக்குது. ஸோ கபால பைரவர் அப்படின்போது பைரவர் அப்படின்னா அவருடைய வாகனம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், நாய் தான் அவருடைய வாகனமாக இருக்கும். ஆனால் இந்த பைரவரை பொறுத்த வரைக்கும் யானை வந்து வாகனமாக இருக்குது. அதனால் இதை வந்து கபால பைரவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நாங்கள் சாமியை பார்த்துட்டு கோவிலை சுற்றி வர்றதுக்குள்ளே அபிஷேகம் முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு தரிசனம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த புத்துப்பட்டு மஞ்சுனேஸ்வரர் கோவிலை நீங்கள் நேரில் வந்து பார்த்த மாதிரியான ஒரு திருப்தி இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த கோவில் யாருக்கெல்லாம் குலதெய்வமாக இருக்குது, நீங்கள் எப்போ கடைசியாக இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வில்லேஜ் ஊர்வலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.